Hi, வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். அதாவது வெப்பநிலையானது நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் நூற்றி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை என்ற அளவில் இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். மழை பெய்யும் போது இடி மின்னல் அதிகமாக இருக்கும். அதாவது எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறத பார்ப்போம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்கள் இல்லை அதிகாலை நேரங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும், புழுக்கமும் அதிகமாக இருக்கும். பிற மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு குறைவு. அதாவது ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த நான்கு நாட்களில் இந்த கோடை மழையானது இருக்கும். இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக போகுது. இதனால் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து மே ஆறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பரவலான மழை பெய்ய போகுது. சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழையானது எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவு மழை இருக்காது. சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். காற்று குவிதல் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த கோடை மழையானது இருக்கும். இதே போல் மே மாதத்தின் சில நாட்கள் வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் சில நாட்கள் நமக்கு கோடை மழை இருக்கும். அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறது நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.